நாம் ஒருவேளை இந்த உலகத்திலே செயல்படுத்தும் ஒவ்வொன்றையும் நாம் நேசித்து அன்பு கூறி செயல்படுவதில்லை. அநேக தருணங்களிலே உலக பிரகாரமான வேலையை பார்க்கும் பொழுது அது ஒரு கடினமான, ஒரு பாரமான, ஒரு பளுவான காரியமாகத்தான் இருக்குமே ஒழிய இஷ்டமான, விருப்பமான, அன்பு கூறும் காரியமாக இருப்பதில்லை. இதுதான் உண்மை. அதைவிட முக்கியமான ஒரு சத்தியம் என்னவென்றால், அவ்விதமாக நாம் ஒருவேளை இந்த உலகத்தில் உள்ள பணியையோ, உலகத்தில் உள்ள மக்களையோ, உலகத்திலே இருக்கும் மற்றவைகளையோ நாம் கண்டு அன்பு கூறும் பொழுது தவறி போன மக்களாக காணப்படுகிறோம். ஏனென்றால் ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை என்று வேத வசனம் திட்டவட்டமாக கூறுகிறது. நாம் உலகத்தில் அன்பு கூறும் மக்களாக, அந்த உணர்வுடைய மக்களாக காணப்படுகிறோமா? உலக சிநேகத்தை குறித்து யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது. சற்று கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் விவரிக்கிறார். விபசாரரே, விபசாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்திற்கு சிநேகிதனாயிருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். நாம் எவ்விதமான நிலையிலே உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? உலகத்துக்கு சிநேகிக்கிற மக்களாக காணப்படுகிறோமா? மிக திட்டவட்டமான ஒரு முடிவெடுக்க வேண்டிய நிலையிலே நாம் தள்ளப்படுகிறோம். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று கூறுகிறார். தேவனுக்கு பகைஞர், enemies of God. ஒருவேளை நாம் கிறிஸ்தவர்களாக வாழும் பொழுது உலகத்திலே நாம் ஒருவேளை நாம் சிநேகிக்கிற மக்களாக, உலகத்தில் உள்ளவைகளை சிநேகிக்கிற மக்களாக காணப்படுவோமானால் அது பரிதாபமான நிலையாகும்.